19 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பாடி வந்து எல்லா விஷயத்துமே வந்து நல்லா பண்ணும். நீங்கள் சரியாக சாப்பிட்லனாலும் சரியாக தூங்கலை அப்படி இல்லைனாலும் உன்னால் நல்லா ஒர்க் அவுட் பண்ண முடியும், நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும்.
மில்கா சிங் கூட கேள்விப்பட்டிருப்பீங்களா மேம்? நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது எல்லாமே கண்ணா பின்னால இருக்க மாதிரி இருக்கும், தப்பு அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்போது அந்த ஒரு நாலேஜ் இல்லை, அதுதான் அப்போ கைட் பண்ணியிருக்காங்க. நமக்கு இப்போ தெரியுது தப்புன்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த தப்பை வச்சிருந்துமே அவர் ஒரு நேஷனல் ரெக்கார்டு வரைக்கும் வந்து பண்ணியிருக்காங்க.
அந்த காலத்தில் வந்து நம்ம இதுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, நான் இந்தியா டிஷர்ட்டை போட்டு ஓடணும், இல்லைன்னா நான் எங்கள் ஊரை நான் ரெப்ரசன்ட் பண்ணணும். உங்கள் அப்பா அம்மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆர் நீங்களே சின்ன பிள்ளையில இருந்துக்கும் போது 7:30க்கு சாப்பிட்ருப்போம், 8:30க்கு படுத்திருப்போம். அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக 5 மணிக்குள்ளே ஏந்திரிச்சிருவோம்.
இன்றைக்கி மேம் பார்க்க வந்திருக்கோம். மேம் வந்து பார்த்தோன்னா திவ்யா பர்ஃபார்மன்ஸ் நியூட்ரிஷன் சொல்லிட்டு நான் ஒரு 2-3 வீடியோஸில் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ ரீசெண்டாக வந்துட்டு இந்த மாதிரி மேமை நேரில் போய் மீட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாகவும் ரன்னிங் சம்மந்தமாகவும் நியூட்ரிஷன் சம்மந்தமாக நிறையா கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் பர்சனலாக நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ஆனால் இதை பற்றி கேளுங்க, இதை பற்றி கேளுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நிறையா கொஸ்டின்ஸ் கேட்கவும் இருக்குது. நான் நிறையா கோத்ரூ பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மேம்கிட்ட நீங்கள் நிறைய இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம். மேம், நீங்கள் அதெல்லாம் நம்ம ரொம்ப நாளாக பேசியிருக்கு மேம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒருத்தர் தான் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி மேமை போய் மீட் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட் டைமே கேட்டிருந்தேன். இந்த மாதிரி வீடியோ பண்ணலாமான்னு கேட்டோடனே நீங்கள் ஓகேன்னு தான் சொல்லியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அது எல்லாமே இப்போது நிறைய பேருக்கு தெரியாது மேம் உங்களை பற்றியுமே. ஏன்னா ப்ரொஃபைல் யாராவது பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன செய்றீங்கன்னு ஜஸ்ட் சொன்னீங்கன்னா ஒரு அவங்களுக்கு ஓகே இதுதான் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியிற மாதிரி இருக்கும் மேம்.
ஓகே, ஸோ என் பேர் திவ்யா. நான் ஒரு 15 இயர்ஸாக வந்து ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷனிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா sport like track and field ஆகட்டும், like badminton, swimming, tennis, golf, இந்த மாதிரி நிறையா ஒரு 14+ ஸ்போர்ட் ஆத்லீட்ஸோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சென்னையில் கிளினிக் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலுமே வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ரோச் பண்ணலாம், இல்லை தம்பிட்டையும் கேட்டு நீங்கள் உங்கள் கொஷின்ஸை கேட்கலாம். ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் கண்டிப்பாக என் சைட்லேருந்து நான் உங்களுக்கு பண்ணுறேன்.
மேம் இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னா, நியூட்ரிஷன்னா என்னது, நியூட்ரிஷனா எது, இந்த எதுங்கிற கொஸ்டின்ஸ் ஏன் கேட்கறேன்னா, இப்போ ஒரு சின்ன பையனோ பொண்ணோ இருக்காங்கன்னா அவங்க என்னன்னு தான் கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து புரிஞ்சிக்கிற ஒரு கேப்பபிள் இருக்காது. நியூட்ரிஷனா எது, உடம்புக்குள்ள எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. ஒரு புரிதலே இல்லாம அது மாதிரி இருப்பாங்க. ஸோ இதை பற்றி என்னன்னு சொல்லி ஒரு பேசிக்காக சொல்லுங்க.
சரி, நியூட்ரிஷன் அப்படின்னா வந்து யாருக்கும் புரியாத ஒரு விஷயம் கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றோன்னா சத்தாக இருக்கிறது, அதோட தான் சத்து தான் நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நியூட்ரிஷன் வந்து ஏன் இவ்வளோ அளவுக்கு நம்ம யோசிக்கணும் அப்படின்னா, ஒரு ஆத்லீட்ஸ், இது ஆத்லீட்ஸ் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன், ஒரு ஆத்லீட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்போர்ட்டுக்கு ஏற்றாப்புல சாப்பிட்ணும். ஏன்னா நீங்கள் வின்னிங்காக தான் பண்ணுறீங்க. ஸோ அந்த வின் பண்ணுறதுக்காக பண்ணும்போது அடிஷ்னலாக ஒரு ஃபுட்டை வந்து உங்கள் ஸ்போர்ட்டுக்கு ஏற்றாப்புல பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட்ஸ் இன்னுமே பெட்டராக வரும். ஸோ இதுதான் ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷனும்பாங்க. அண்ட் sports nutrition எல்லாமே பார்த்தீங்கன்னா டைமிங் தான். நீங்கள் என்ன ஃபுட்டு சாப்பிட்றீங்க, அது எவ்வளோ அளவு, எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்க, உங்கள் ஈவெண்ட்டுக்கு எவ்வளோ நேரம் முன்னாடி, ப்ராக்டிஸ்க்கு எவ்வளோ நேரம் முன்னாடி, இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ இதை கரெக்டாக பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் ஈஸியாக. இது எல்லாமே வீட்டில் இருக்கிற ஒரு சாப்பாடாக தான் இருக்கும். நீங்கள் நியூட்ரிஷன் அப்படின்னும் போது ரொம்ப வித்தியாசமாக வெளியிலேருந்து ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக தான் சாப்பிடணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம ரெகுலராக சாப்பிட்றது, பட் அந்த டைமிங்கும் அந்த குவான்டிட்டி மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா அது ரிசல்ட் நல்லா வரும்.
இப்போ இதில் எனக்கு என்னென்னா மேம், நம்ம சின்ன வயசுலேருந்து எல்லாருமே சாப்பிட்றோம், டெய்லியும் 3 நேரம் சாப்பிடுவோம். நம்ம என்ன பண்ணோம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம பிறக்கிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், அப்பா அம்மா பழக்கி விடுறாங்க, சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி ரொட்டீனாக போயிட்டே இருக்குது. திடீர்னு நான் வந்து ஸ்போர்ட்ஸ்குள்ளே விளையாடுறதுக்கு போகிறேன். அப்போ தான் வந்து சொல்கிறாங்க சாப்பாட்டை சரியாக சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு ஒரு பயம் வருது, ரெகுலராக சாப்பிட்ட சாப்பாட்டே வந்து என்னமோ செக் பண்ண சொல்கிறாங்களே, இந்த சாப்பாட்டில் இது இருக்கா இது இருக்கான்னு சொல்கிறாங்க. ஸோ அது எந்த ஸ்டேஜுக்கு மேலே ஒரு நியூட்ரிஷன் ப்ராப்பராக தேவைப்படும்? இது ஸ்போர்ட்ஸ் வைஸ்லேயும் சொல்ல வரேன். நீங்கள் காமனாக வந்து முன்ன சில விஷயம் டிஸ்கஸும் பண்ணோம். ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாகவும் அந்த எந்த டைமில் நியூட்ரிஷன் மெயினாக உள்ளே இன்வால்வ் ஆகுது, ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி ஒரு காமனாகவும் சரி.
ஓகே, ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது வந்து நம்ம எல்லாருமே கூட வந்து ரன்னிங் ரேஸ் விளாடுவோம் வீட்டுக்கு பக்கத்தில். ஸோ அந்த பிள்ளைக்கு நியூட்ரிஷன் தேவையா அப்படின்னா அதுவுமே சத்தான உணவு சாப்பிட்டா தான் டெய்லி போய் விளாட முடியும், டெய்லி ஒரு மணி நேரம் விளாட முடியும். அதே ஒரு சீரியஸ் அத்லீட் பார்த்தீங்கன்னா அதை பண்ணாதான் அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ். ஏன்னா இங்கே மெடல் வராது, அங்கே மெடல் வரப்போகுது. இங்கே வந்து ஒரு கோலை வச்சு பண்ணுவோம், இங்கே வந்து அந்த கோல் இருக்காது.
டைம்.
இந்த வின் பண்ணணும், நமக்கு அந்த மெடல் வரணும், நம்ம ரெப்ரசன்ட் பண்ணணும் இந்தியா, அந்த மாதிரி ஒரு கோல் இருக்காது. ஸோ அந்த கோல் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து எந்த அளவுக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது வந்து அவன் அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணும்போது அவனுக்கு இன்னுமே அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த சப்போர்ட் வந்து அவனுக்கு வந்து அந்த பர்ஃபார்மன்ஸில் வந்து இனிமேல் பெட்டராக ரிசல்ட்டாக அவனுக்கு பார்க்க முடியும். ஸோ அப்போ வந்து ஓவரால் அவன் சாப்பிட்றது என்ன அப்படிங்கிறத விட என்ன குவாலிட்டியில் இருக்குது, அதை வந்து எவ்வளோ அளவு சாப்பிடணும் அப்படிங்கிறதா கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டா பெட்டராக இருக்கும்ன்றது என்னோட
இந்த ஏஜ் வைஸில் முன்ன சொல்லியிருந்தீங்க, அந்த சம்திங் சொன்னீங்க இல்லையா, ஒரு 20 ஏஜுக்கு மேலே ஒரு சயின்டிஃபிக்காக வந்துட்டு டிமாண்ட் பண்ணும் பாடி அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு Sports person உள்ளே வரானா, ஏன்னா ஜூனியர் அத்லெட்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சின்ன வயசில் வந்துட்டு கண்ணா பின்னான்னு ஓடுவோம், எந்த ஒர்க் அவுட் கொடுத்தாலுமே ஈஸியாக பண்ண முடியும், பெயின் ஃபீலே பண்ண முடியாது. பட் நம்ம அந்த ஒரு 18-20 ஏஜ் போகும்போது நம்ம அடிஷ்னலாக தேவையானதை கரெக்டாக கொடுத்தாதான் பர்ஃபார்மன்ஸு, நல்ல கோச், நல்ல ஒர்க் அவுட், ரெக்கவரி, எல்லாம் காசு மணி எல்லாமே இருந்தாலும் இதை நம்ம ப்ராப்பராக விட்டோம்னா பர்ஃபார்மன்ஸ் குறையிற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது சயின்டிஃபிக்காக நீங்கள் முன்ன சொன்னீங்க சில டீட்டெயில்ஸ் எல்லாம். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு.
ஓகே, ஸோ இது வந்து ஆக்சுவலி ஒரு அழகான ஒரு கொஸ்டின். ஏன்னா எல்லாருக்குமே இருக்க கொஸ்டின் என்ன அப்படின்னு நீங்கள் சொன்னதே தான், காசு இருக்கலாம், உன்னால் இந்த பொருளை வாங்க முடியும், ஆனால் இது எதுவும் நீ பண்ணலை அப்படின்னா அந்த ரிசல்ட் இருக்காது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து லைக் ஒரு 19 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பாடி வந்து எல்லா விஷயத்துமே வந்து நல்லா பண்ணும். நீங்கள் சரியாக சாப்பிட்லனாலும் சரியாக தூங்கலை அப்படி இல்லைனாலும் உன்னால் நல்லா ஒர்க் அவுட் பண்ண முடியும், நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். பட் அப்படியே கான்ட்ராக்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து மேக்ஸிமம் எந்த ஸ்போர்ட் எடுத்தாலும் கிரிக்கெட்டை தவிர்த்து 20 or 25 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிறைய ஆத்லீட்ஸ் கிடையாது.
எந்த ஸ்போர்ட் எடுத்தாலும் ஒரு 5-6 பேர் ஒரு ஊரில் இருப்போம், ஒரு ஸ்டேட்டில். அதுக்கு மேலே வந்து நிறைய பேர் ஏதாவது ஒரு ஸ்போர்ட்டில் வந்து ஒரு 100 பேர் இருக்காங்கப்பா ஒரு ஸ்டேட்டில் இருந்து அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது, ஒரு 4-5 பேர் தான் இருப்பாங்க. அண்ட் அந்த 4-5 பேர் என்ன பண்ணாங்கன்னு பார்த்து நம்மளும் பண்ணுறது நல்லது. பட் அந்த அந்த 19 வயசுக்குள்ளே நீங்கள் பண்ணும்போது வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பண்ணலை அப்படின்னா இன்ஜுரி ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த இன்ஜுரி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு ஒருத்தனுக்கு வந்து என்ன ஆகும்னா பிரேக் வரும். ஒன்று வந்து ஸ்கூல்லேருந்து காலேஜ் போயிருப்பாங்க, டைம் இருந்திருக்காது. இல்லைன்னா ஒரு இன்ஜுரி வந்திருக்கும், அதுக்கப்புறம் அது திருப்பி திருப்பி இன்ஜுரி வர வர என்ன ஆகும்னா உன்னால் ப்ராப்பராக கம்பீட் பண்ண முடியாது, அப்போ ஒரு பிரேக் வரும். ஸோ அதனால் அப்படியே அந்த இன்ட்ரெஸ்ட் கம்மியாகி பர்ஃபார்மன்ஸ், ஏன்னா எல்லாருமே அந்த 1 2 3 இதில் இல்லை அப்படின்னா கொஞ்சம் வருஷத்துக்கு வந்து அந்த ஸ்போர்ட்டை விட்டுடுறாங்க. ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த 19 வயசுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதான் அதுக்கப்புறம். ஏன்னா இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா அந்த காலத்து அத்லீட்ஸ் வந்து இப்போவும் பார்த்தீங்கன்னா மாஸ்டர்ஸ்லலாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இன்னும் இப்போவும் பார்த்தீங்கன்னா 80 இயர்ஸ் 90 இயர்ஸ்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் பார்த்தாங்க, லாங் ஜம்ப்பு ஹை ஜம்ப்லாம் ட்ரை பண்ணாங்க. அதெல்லாம் ஏன் அப்படின்னா அவங்க அந்த காலத்தில் சாப்பிட்ட சாப்பாடு அப்படி. ஸோ அந்த 19 வயசுக்குள்ளே நீங்கள் ஒரு ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்போர்ட்டுக்கு என்ன தேவையோ, அந்த ஒரு ஒரு பர்டிகுலர் ஆக்டிவிட்டிக்கு என்ன தேவையோ அந்த அந்த ஃபுட் கொடுத்தீங்க அப்படின்னா அது இன்னுமே பெட்டராக இருக்கும். ஸோ உங்களோட ரொம்ப வருஷத்துக்கு நீங்கள் அந்த ஸ்போர்ட்டை பண்ணலாம், ப்ரொஃபஷ்னலாவோ இல்லை ரெக்ரியேஷனலாவோ லாங்கர் டியூரேஷனுக்கு பண்ணலாம்.
மேம். ஆனால் இப்போ ஒரு கொஸ்டின்ஸ் வரும் இல்லையா, அப்போ காம்படிஷனே கிடையாது, ஏதோ ஒன்று காம்படிஷன் அதனால ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. இப்போது போட்டி அதிகமாக இருக்குங்கிறதுனால நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ் பண்ணி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. பட் அதுதான் இங்கே வந்து ஒரு நமக்கு தான் தெரியல இல்லை மேம், ஸ்பெசிஃபிக்காக என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம அப்பா அம்மாவும் முன்ன இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி தான் இப்பயும் நம்ம சாப்பிட செய்கிறோம். அந்த ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து கிடையாது இப்போ வந்து இருக்குங்கிற மாதிரி. ஸோ அப்படி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா? முன்ன வந்து ஸ்பெசிஃபிக்காக ஃபோக்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, டெஃபினெட்லி கிடைச்சதை சாப்பிட்ருப்பாங்க, நேச்சுரலாகவும் பண்ணியிருந்திருக்கலாம்.
இருக்கிறது
பட் இப்போ வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
கரெக்ட்.
ஸோ
இப்போ சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்கிற ஒரு என்வாயன்மெண்ட்டாக இருக்கட்டும், நமக்கு கிடைக்கிற ஒரு ஃபுட்டோட குவாலிட்டி, நமக்கு கிடைக்கிற ட்ரைனிங் எல்லாமே. அந்த காலத்தில் அதே தான். அப்போ அந்த காலத்தில் காம்படிஷன் கம்மியாக அப்படி கிடையாது. இந்த காலத்தில் காம்படிஷன் ப்ராப்ளி வந்து நமக்கு வந்து அப்போ வந்து குவாலிட்டி ஆஃப் அத்லீட்ஸும் வேறு, ஏன்னா அவங்க சாப்பிட்ட சாப்பாடு வேறு, அவங்க பண்ண ட்ரைனிங் வேறு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து நம்மளோட ஃப்ரீ ஹவர்லேயோ இல்லை அந்த ஒரு மணி நேரம் கிளாஸு அப்படி தான் போய் வந்து நம்ம ப்ராக்டிஸே பண்ணுறோம். அப்போ அப்படி கிடையாது. ஒரு அத்லீட்னா வந்து முழுசாக அவன் அந்த டைம் அதுக்கே கொடுத்துருப்பான். அன்னைக்கு வந்து நம்ம 8:30 மணிக்கெல்லாம் போய் தூங்கியிருப்பாங்க. இப்போ உங்கள் அப்பா அம்மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆர் நீங்களே சின்ன பிள்ளையில இருந்துக்கும் போது 7:30க்கு சாப்பிட்ருப்போம், 8:30க்கு படுத்திருப்போம். அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக 5 மணிக்குள்ளே ஏந்திரிச்சிருவோம். இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷன் அப்படின்னா 10-11 மணிக்கு தான் தூங்குறதே. ஒரு ஆத்லீட்டாக இருந்தாலும் சரி, காலையில் வந்து அப்படியே ஸ்லோவாக ஏஞ்சி போய் தான் அவன் ட்ரைனிங்கே போகிறான். பட் ஆனால் அதை தான் நான் சொல்கிறேன், அந்த காலத்தில் குவாலிட்டி ஆஃப் ஆத்லீட்டே வேறையாக இருந்தது.
ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் அதை பண்ணியிருக்காங்க.
அதை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது நம்மளோட வழக்கமே வந்து அன்னைக்கு வந்து அதுவாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நம்மளோட வழக்கமே மாறிட்டதுனால இதை வந்து எல்லாமே நம்ம வந்து ஒரு தேவையாக மாறி இதை இப்படி பண்ணாதான்.
கண்டிப்பாக
ஸோ அதனால தான் அந்த டிமாண்ட். இன்றைக்கி வந்து ஒரு நீ sports nutrition இப்படி தான் சாப்பிடணும் அப்படின்ற கான்செப்ட் வந்ததுக்கு, ஆர் இப்படி தான் நீ ட்ரெயின் பண்ணணும் அப்படின்ற வர கான்செப்ட்டுக்கு என்னென்னா இன்றைக்கி அந்த தேவை வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அன்றைக்கி வந்து நேச்சுரலாகவே அந்த தேவை வந்து அவ்வளோ கிடையாது. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணால் இன்னும் பெட்டராக காம்பீட் பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எத்தனை பேர் ஆத்லீட்ஸ் அப்படிங்கிறத விட எவ்வளோ குவாலிட்டி ஆத்லீட்ஸுங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
Definitely ma'am. ஏன்னா மில்கா சிங் கூட கேள்விப்பட்டிருப்பீங்களா மேம்? நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது எல்லாமே கண்ணா பின்னால இருக்க மாதிரி இருக்கும், தப்பு அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்போது அந்த ஒரு நாலேஜ் இல்லை, அதுதான் அப்போ கைட் பண்ணியிருக்காங்க. நமக்கு இப்போ தெரியுது தப்புன்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த தப்பை வச்சிருந்துமே அவர் ஒரு நேஷனல் ரெக்கார்டு வரைக்கும் வந்து பண்ணியிருக்காங்க. சில கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்கும், இந்த அத்லெட் இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அந்த ஒரு ஹியூமன் பீயிங்குள்ள இருக்க அந்த ஒரு கேப்பபிளை தான் பார்க்குறேன். இப்போ அதே மில்கா சிங்கை இப்போ கூட்டு வந்து அந்த ஒரு ஃபயர் இருக்கிற ஒரு ஆளை கூட்டு வந்து இப்போ இருக்க இந்த ஒரு நமக்கு கிடைக்கிறதில்ல மேம், இதெல்லாம் கொடுத்துருந்தா கண்டிப்பாக இன்னுமே கொஞ்சம் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம சொசைட்டி இப்போ மாறிடுச்சு. ஏன்னா டிஜிட்டலாக இருக்கட்டும், எல்லாமே ஃபேமிலி எல்லாமே வரனால தூங்குறது எல்லாமே 11 12க்கும் தூங்குறோம். ஆனால் என்ன ஒரு இங்கே மைனஸ்னா நம்மளோட ஃபோக்கஸ் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது மேம். முன்ன இருந்தவங்களுக்கு வந்து டார்கெட் கம்மியாக தான் இருந்திருக்கும். நமக்கு இப்போ டார்கெட்டும் அதிகமாக இருக்குது, டிஸ்ட்ராக்ஸ் ஆக அது நம்ம வந்து தடுமாறனால இப்போ உங்களை மாதிரியோ இல்லை வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருக்கவங்க தேவைப்படுற மாதிரி இருக்காங்க நானும் ஃபீல் பண்ணுறேன்.
டிஸ்ட்ராக்ஷனும் ஜாஸ்தி நமக்கு. கண்டிப்பாக அது உண்மைதான். அதே தான் நம்மளோட தேவைகள். நீங்கள் சொன்ன மாதிரி டார்கெட் வந்து இன்றைக்கி ஃபோக்கஸ் வந்து ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி நமக்கு இருக்கிற எக்ஸ்போஷரும் ரொம்ப ஜாஸ்தி. இன்றைக்கி அந்த காலத்தில் வந்து நம்ம இதுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, நான் இந்தியா டிஷர்ட்டை போட்டு ஓடணும், இல்லைன்னா நான் எங்கள் ஊரை நான் ரெப்ரசன்ட் பண்ணணும். இன்றைக்கி வந்து சின்ன லெவலில் ஸ்டேட் காம்படிஷன்லேருந்து கேலோ இந்தியாவிலேருந்து நமக்கு என்னென்னமோ இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே இருக்க, அண்ட் சப்போர்ட்டுமே நமக்கு எல்லா விதத்துலேயும் இருக்கிறதுனால நமக்கு நம்பர் ஆஃப் காம்படிஷன்ஸும் ஜாஸ்தி.
Yes ma'am.
So அப்போ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் பண்ணாதான் நீங்கள் வந்து பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். ஸோ இல்லைன்னா அந்த லெவலுக்கு போக முடியாது.
கண்டிப்பாக மேம்.
அதனால தான் அந்த ஸ்பெஷாலிட்டிஸ் இதை தெரிஞ்சு பண்ணு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து அதனால் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
ஓகே. கண்டிப்பாக.
இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஓடுறோம்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ எனக்கு வந்து நான் 50 மீட்டர் கிராஸ் பண்ணும்போதே எனக்கு டயர்ட் ஆகலாம். நீங்கள் வந்து 80 மீட்டர் வரைக்கும் வந்து நல்லா ஓடலாம்.
ஓகே. ம்.
இப்போ உங்களுக்கு ஸ்பீடு எங்கே கம்மியாகுது?
80ல்.
ஆல்மோஸ்ட் முடிகிற இடத்துல. எனக்கு வந்து பாதியிலேயே கம்மி. ஸோ இதை தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதுக்கேற்றாப்புல டயட்டை மாற்றுறோம்.
ம். ஓகே. அந்த இடத்துல 100 மீட்டருக்கான ஃபுட்டுன்ட்டு கிடையாது.
100 கிடையாது.